மஹிந்திரா நிறுவனத்தின் ஜெனரேட்டர் வர்த்தகத்தை தமிழகத்தில் விரிவுபடுத்தும் விதமாக எஸ்கான் நிறுவனம் தனது தலைமை அலுவலகத்தை கோவையில் துவங்கியது. இந்தியாவின் பிரபல நிறுவனமான மஹேந்திரா பவரோல் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக ஜெனரேட்டர் உற்பத்தி துறையில் ஈடுபட்டு வருகிறது. இந்நிறுவனத்தின் ஜெனரேட்டர் என்ஜின் வெளிப்புற வடிவமைப்பு மற்றும் வர்த்தக மேலாண்மைகளை எஸ்கான் நிறுவனம் செய்து வருகிறது. இந்நிலையில் தமிழகத்தில் குறிப்பாக தொழில் நகரமான கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற மாவட்டங்களில் மஹேந்திரா பவரோல் ஜெனரேட்டர் வர்த்தகத்தை விரிவுபடுத்தும் விதமாக கோவை ராம்நகர் பகுதியில் எஸ்கான் ஜென்செட் நிறுவனத்தின் தலைமை அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மஹேந்திரா பவரோல் நிறுவனத்தின் சீனியர் துணைத் தலைவர் சஞ்சின் ஜெயின் கலந்து கொண்டு புதிய அலுவலகத்தை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கௌரவ அழைப்பாளர்களாக எஸ்கான் நிறுவன நிர்வாக இயக்குனர் சுர்ஜித் குப்தா, தமிழ்நாடு மேலாளர் ராமலிங்கம், கோவை கிளை அலுவலக விற்பனை மேலாளர் விஜயராஜ் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
ஜென்ரேட்டர் கொடுக்குற டிவிஷன். நாம் கோயம் தமிழ்நாட்டில் வந்து நல்லா மார்க்கெட் இருக்குது. எஸ்கானோட நாங்கள் டைஅப் பண்ணி கோயம்புத்தூரில் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி நாங்கள் வந்து மார்க்கெட்டுக்கு எக்ஸ்பேண்ட், எங்கள் ஆக்டிவிட்டியை எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறோம். ஸோ மஹேந்திரா டீம், எஸ்கான் அவங்க டீலர்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த மார்க்கெட்டுக்கு, கோயம்புத்தூரில் எக்ஸ்பேண்ட் ஆகிற மார்க்கெட்டுக்கு எப்படி நல்லா ஜென்செட் கொடுக்க முடியுமோ அதுக்கு நாங்கள் ஒர்க் பண்ணுவோம். மஹேந்திரா வந்து நிறைய நியூ ப்ராடக்ட்ஸும் கொடுக்க போகுது. புதுசாக பொல்யூஷன் கண்ட்ரோல் நாம்ஸ் எல்லாம் வருது. அதுக்குள்ள ப்ராடக்ட் வந்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து புது பொல்யூஷன் கண்ட்ரோல் நாம்ஸ் வரப்போகுது. அதுக்கு வந்து ப்ராடக்ட்ஸ் ரெடியாக இருக்குது. ஸோ அதே மாதிரி மஹேந்திராவில் வந்து கேஸ் செட்ஸ் இருக்குது, அதுக்கும் வந்து ப்ராடக்ட் ரெடியாக இருக்குது. ஸோ வந்து அலாங் வித் இவங்களோட எஸ்கானு இந்த ஹோல் டீமோடு சேர்ந்து இந்த பொட்டன்ஷியல், கோயம்புத்தூர் வந்து பெரிய இண்டஸ்ட்ரியல் ஹப்பு, அதுக்கு வந்து நாங்கள் எப்படி வந்து இந்த மார்க்கெட்டில் நாங்கள் ஒர்க் பண்ண முடியுமோ நாங்கள் ஒர்க் பண்ணி கஸ்டமருக்கு நல்ல பொருள், தரமான பொருளை கொடுப்போம். நம்பர் ஒன் பிளேயர் ஆகிறதுக்கு ஒர்க் பண்ணுவோம்.
Okay sir.